தாயை பிரிந்த குட்டி யானை வனப்பகுதியை விட்டு வெளியேறியதால் ஆசானூர் மாவட்ட வன அலுவலக வளாகத்தில் வைத்து பராமரிப்பு. சத்தியமங்கலம் மார்ச் எட்டு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் உள்ள ஆசனூர் மலைப்பகுதியில் ஏராளமான காட்டு யானைகள் நடமாடுகின்றன. இதற்கிடையே அதிகாலை வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய ஒரு குட்டி யானை ஆசனூர் அருகே உள்ள அரோபாளையம் கிராமத்தில் புகுந்து அப்பகுதியில் உள்ள சாலையில் நடமாடியது. குட்டி யானை நடமாடுவதைக் கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இங்கு நடமாடிய குட்டி யானை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பன்னாரி வனப்பகுதியில் தாய் யானையை பிரிந்த குட்டி யானையைப் போல உள்ளதாக மலை கிராம மக்கள் தெரிவித்தனர். குட்டி யானையை வேறு யானை கூட்டத்துடன் சேர்த்துள்ளதாக தகவல் தெரிவித்துள்ள நிலையில் ஆசனூர் மலைப்பகுதியில் ஊருக்குள் குட்டி யானை நடமாடும் சம்பவம் வனத்துறை வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதை அடுத்து ஊருக்குள் நடமாடிய குட்டி யானையை ஆசனூர் வனத்துறையினர் பிடித்து சென்று ஆசனூர் மாவட்ட வன அலுவலகத்தில் வைத்து லாக்டோஜன் உள்ளிட்ட திரவ உணவுகளை கொடுத்து பராமரித்து வருகின்றனர். இதுகுறித்து வனத்துறையினரிடம் கேட்டபோது குட்டி யானையை வேறு யானை கூட்டத்துடன் சேர்த்தபோது யானை கூட்டம் குட்டி யானையை ஏற்றுக்கொண்டதாகவும், ஆனால் குட்டி யானை அந்த கூட்டத்திலிருந்து பிரிந்து வெளியேறி வந்துவிட்டதாகவும், இதனைத் தொடர்ந்து வனத்துறை உயர் அதிகாரிகளின் அறிவுறுத்தல் பேரில் குட்டி யானையை பராமரித்து வருவதாகவும், அந்த குட்டி யானை முதுமலை யானைகள் முகாமிற்கு கொண்டு செல்வது குறித்து உயர் அதிகாரிகள் முடிவு செய்வார்கள் என தெரிவித்தனர்.